திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருப்பழையாறை வடதளி, பண் திருக்குறுந்தொகை. திருச்சிற்றம்பலம். தலையெலாம் பறிக்கும் சமன் கையருள் நிலையினான் மறைத்தான் மறைக்கு உண்ணுமோ அலையினார் பொழில் ஆரை வடதளி நிலையினானடி நினைந்துய்மினே. மூக்கினால் மூரன்றோதிய குண்டிகை தூக்கினார் குளம் தூரறுத்தேத்தன காக்கினானணி ஆரை வடதளி நோக்கினார்க்கில்லை ஆளுரு நோய்களே. குண்டரை குணம் மெல்லரை கூரையில் மிண்டரை துறந்தாவீன்றாண்டனை அண்டரை பழை ஆரை வடதளி கண்டரை தொழு துய்ந்தன கைகளே. முடையரை தலை முண்டிக்கும் மோட்டரை கடையரை கடிந்தார் கனல் வெண்மழு படையரை பழை ஆரை வடதளி உடையரை குளிர்துள்குமென்னுள்ளமே. ஒள்ளரி கணார் முன்னமண் நின்றுணும் கள்ளரை கடிந்து அகரும் பூரலை அள்ளலம் புனல் ஆரை வடதளி வள்ளலை புகழ் துயர் வாடுமே. நீதியை கெட நின்றமனே ஊனும் சாதியை கெடோ மாச்செய்த சங்கரன் ஆதியை பழை ஆரை வடதளி சோதியை தொழுவார் துயர் தீருமே. திரட்டிரைக்க வளந்தினி குஞ்சமல் பிறட்டரை பிரிந்த பெருமாந்தனை அருட்திரத்தனியாரை வடதளி தெருட்டரை தொழ தீவினை தேருமே. ஓதின தெழு தஞ்சுணராச்சமல் வேதினை படுத்தானை வெங்கூற்றத்தை பாதனை பழை ஆரை வடதளி நாதனை தோழ நம்பினை நாசமே. வாயிரும் தமிழே படித்தாளுரா ஆயிரம் சமனும் அழிவாக்கினான். பாயிரும் புனல் ஆரை வடதளி மேயவல் என வல்வினை வீடுமே. சிறுத்தனை செய்யும் சேனர கண்ணுடல் எருத்திர விரலால் இறை ஊன்றிய அருத்தனை பழை ஆரை வடதளி திருத்தனை தொழுவார் வினை தேயுமே. அருத்தனை பழை ஆரை வடதளி திருத்தனை தொழுவார் வினை தேயுமே. திருச்சிற்றம்பலம். இறைவி சோமகலா நாயகி அம்மை உடனுரை இறைவர் சோமேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.